Karunanidhi வந்து கள்ளக்குடியில தலை தலையை வச்சுட்டு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். பாளையங்கோட்டை ஜெயிலில் பாம்புகள் பள்ளி அப்படின்னு பாட்டுலாம் பாடிட்டு வந்தாரு.
பள்ளி நடுவில்
அப்புறம் கொடுத்தாங்க. அதே போல இவருக்கும் கொடுங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் பிரச்சனை.
ஸ்டாலினாவது துண்டு சீட்டை பார்த்து தான் படிப்பாரு. அதாவது பொம்பளை கருணாநிதினு சொல்லலாம் கனிமொழி அம்மையார.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும்.
அவர் என்னமோ தியாகி ரேஞ்சுக்கு போயிட்டு புழல் ரோடு டிராஃபிக் ஜாம் ஆகி இருக்கிற கட்சிக்காரெல்லாம் போயிட்டு கால்லையும் தோல்லையும் விழுந்துட்டு இவர் சொல்ற நான் உன் காலில் விழுவன்றாரு, அவன் உன் காலில் நான் விழுவன்றான். அங்க என்னங்க நடக்குது? ஒரு குற்றவாளி.
நாங்களாம் கருவிலிருந்து திமுக காரர்கள்.
என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
ஆனா இப்ப திருமாவளவன் என்ன வந்து கொதிச்சு எழுந்துட்டாரே, திமுக கூட்டணியை விட்டு போக போறாரு.
உங்க கொள்கையே குத்து வெட்டு கொலை கொள்ளை, கட்டிங் ஃபிட்டிங் ஒட்டிங் ஓட்டிங்.
வணக்கம்.
நமஸ்தே.
உதயநிதி அண்ணனோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வெற்றி, சட்டமன்ற தேர்தல் வெற்றி, இப்ப மக்களவை தேர்தல் வெற்றி, அதோட கடின உழைப்புக்கு இப்ப துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரோட கடின உழைப்பு எங்கேருந்து வந்துச்சு? அரசியலுக்கு வந்து ஒரு ஆறு வருஷம் நம்ம ஆக போகுது, எம்எல்ஏ ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆக போகுது, அமைச்சராகி ஒரு முந்நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி எழுபத்தி நாலு என்னமோ நாள் தான் ஆகுது. இதில் எங்கே கடின உழைப்பு எங்கே இடையில வந்துச்சு? அவரோட கடின உழைப்பு எங்கே இருந்துச்சுன்னா, சந்தா இவன் நடிகர் சந்தானத்துக்கு துணை நடிகராக நடிக்கும் போது மட்டும்தான் கடின உழைப்பு இருந்துச்சு.
ஓகே ஓகே பண்ணும்போது பாத்தீங்கன்னா எந்த டயலாக் ராஜேஷ் எழுதி கொடுத்தாலுமே என்ன சொல்லுவாருன்னா, அவர் பேசட்டுங்க அப்படின்னு. நான் அப்படியே பார்ப்பேன், இல்லைங்க நீங்களும் கொஞ்சம் பேசுங்க, இல்ல இல்ல நீங்களே பேசுங்க அப்படின்னு. ஒரு சீன் ஹன்சிகா கிட்ட லவ் சொல்ற சீன், அதையும் அவரே சொல்ல சொல்லுங்க அப்படின்னாரு. இல்லைங்க,
எதுக்கு இதெல்லாம்?
அரசியல்ல என்ன கடின உழைப்பு இருந்துச்சு? கோபாலபுரத்துல பிறந்து என்ன கடின உழைப்பா இருந்திருக்கலாம்.
இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தல் அவர்தான் நட்சத்திர பிரச்சாரம் பண்ணாரு. அடுத்து வந்து அடுத்த மக்களவை தேர்தலோட வந்து அவர்தே நட்சத்திர பேச்சாளர், அந்த ஒரு விஐபி கேண்டு இதா இருந்தாரு.
இப்போ இவர் இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்காதுன்றீங்களா?
அப்படித்தான் அவங்க அமைச்சரே சொல்றாங்க.
அவங்க கூட இருக்கிற கோபாலபுரம் கொத்தடிமைன்னு சொன்னாதான் இரநூறு ரூபாய், இல்லைன்னா ஓசி சோறு. அதனால அவங்க சொல்றாங்க. நீங்க ஏன் சொல்றீங்க அதை? நம்ம பேசும்போது கொஞ்சம் கேள்வி கேட்குறீங்க.
இல்ல, அவங்க கட்சிக்காரங்க தானே முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ண கூடாதுல்ல.
நான் முடிவு பண்ணல. ஆனா நமக்கு தெரியணும்ல, ஒரு நடுநிலைவாதியா பார்க்கும் பொழுது எது நியாயம், எது தப்பு, எது சரி அப்படின்னு பார்க்கணுமா வேணாமா? நீ கேள்வி பார்க்கணுமா வேணாமா? கோபாலபுரம் கொத்தடிமை கேட்கறான்ட்டு நம்மளே கேட்டே இருக்கலாம் உட்காந்துக்கிட்டு.
இல்ல, அவங்க கட்சி அவங்க முடிவு எடுப்பாங்க. அப்புறம் வேற யாரு உதயநிதியை விட தகுதியான ஆளு அந்த கட்சி திமுக யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
ஏன் ஆ ராசா இல்லையா, கனிமொழி இல்லையா? ஸ்டாலினாவது துண்டு சீட்டை பார்த்து தான் படிப்பாரு. அதாவது பொம்பளை கருணாநிதினு சொல்லலாம் கனிமொழி அம்மையார. இதுல என்ன இது குறை?
சரி, அவங்க குடும்பமாவே இருந்தாலும் அத்தைக்கு கொடுக்கணுமா, மருமகனுக்கு கொடுக்கணுமா, மகனுக்கு கொடுக்கணுமாங்கிறது கட்சி தலைவர் தானே முடிவு எடுக்கணும்.
வந்து அவங்க வீட்டில் உள்ள ஒரு சொத்து, இப்ப இந்த அறிவாலயத்தோட இது பார்த்தீங்களா, அறிவாலயம் இருக்கு, அண்ணா அறிவாலயம் இருக்குங்களா, இது வந்து யாருக்கு கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். கோபாலபுரம் வீட்டை யார் பேருக்கு எழுதி வைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இப்ப கருணாநிதி சொல்லுவார், திமுக இன்னும் சங்கர மடம் கிடையாது, யார் வேணாலும் பதவி வருது. இப்ப அங்க என்ன நடந்துட்டு இருக்குது?
திரு கருணாநிதி, stalin, udhayanidhi stalin, அடுத்தது வந்து இன்பநிதி ஸ்டாலின், அப்படிதானே போயிட்டு இருக்குது. அந்த இதை இல்ல இல்ல அந்த இதை வந்து இல்ல நான் என்ன சொல்றேன், நான் முடிச்சிடுறேன்.
நீங்களுமே கூட என்ன சொல்றீங்க பாருங்க பாருங்க, நீங்க வேற கட்சிக்காரு, நீங்க கூட சொல்றீங்க வந்து கனிமொழி அக்கா கொடுக்க வேண்டியானா அப்படின்னு தான் பேசி வரீங்களே தவிர வேற எதுவும் உங்களுக்கு தோணலையில.
நான் நீங்க நான் இல்ல ஆ ராசா கொடுங்க, நான் ஏன் தோணல எனக்கு சொல்றேன், ஆ ராசா கொடுங்க. இந்த
ஆ ராசா வந்து பட்டியல்னா அவருக்கு எப்படி கொடுப்பாங்க?
ஏங்க சமூக என்ன சமூக நீதி பேசுறாங்க. இது ஈவே ராமசாமி ஜாதியெல்லாம் ஒழிச்சிட்டாரு, அண்ணாதுரை ஜாதி ஒழிச்சிருக்காரு, கருணாநிதி ஜாதி ஒழிச்சிருக்காரு.
ஒரு மாவட்ட செயலாளர் கூட கொடுக்க மாட்டாங்க. எப்படி நீங்க துணை முதல்வர் எதிர்பார்க்கலாமா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதியை ஒழிச்சிருக்குது அப்படிங்கும்போது அங்கங்க பட்டியலினம் வந்துச்சு. அவர் மனுஷனா தானே பார்க்கணும். இவங்க
ம்
மனுஷனா பார்த்து ஒரு மனுஷன் மனிதனுக்கு இப்ப திருமாவளவன் போனா பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறீங்க, சில துரைமுருகனோட வீட்டுக்குள்ள போனா பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். கட்சியில அமைச்சர் பதவி கொடுக்கும்போது நீங்க முதலமைச்சர் பதவி ஒரு வருஷம் ஆறு ஆசா கொடுங்க, இல்ல துணை முதல்வராக கொடுக்க வேண்டியதுதானே.
ஒரு வருஷம் ஆராசாவுக்கு, அடுத்து வன்னியர்னு சொல்லி வந்து துரைமுருகனுக்கு ஒரு வருஷம், அடுத்து வந்து ரெட்டியாருன்னு சொல்லி கே வந்து கேஎன்ஆர் இல்லைன்னா ஏவா வேலுக்கு அப்படி அப்படி சொல்கிறதா?
இல்ல நீங்க தான் ஜாதியை பேசுனீங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை.
ஆ
நான் வந்து என்ன சொன்னேன், அனுபவம் மிக்கவர், அறிவு மிக்கவர், திகார் ஜெயில் வரை போயிட்டு வந்திருக்காரு, அதோட வேற என்ன அனுபவம் வேணும்?
நீங்கள் நக்கல் பண்ணுறீங்க.
ஏங்க இப்ப தியாகி ஒருத்தர் இல்ல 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 நான் நக்கல் ஒண்ணும் பண்ணலையே.
இப்போ வந்து அனுபவம் முக்கியரோ அறிவு முக்கியங்கிறீங்க. திகார் ஜெயில் போயிட்டு வந்தாருன்னு சொன்னீங்கன்னா இது வந்து என்ன கணக்கு?
இப்ப ஏங்க புழல்ல போயிட்டு ஒருத்தர் இல்ல இல்ல அப்படிலாம் இல்லவே இல்லை.
அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வன்மத்தில் பேசுகிறீங்க.
இப்ப புழல் ஜெயிலுக்கு ஒருத்தர் போயிட்டு வந்தாரு, தப்பு பண்ணி இவர் திமுக அந்த தமிழக பஞ்சாயத்து முதல்வர் முதல்வர் ஆகிறதுக்கு என்ன சொன்னாரு, செந்தில் பாலாஜி உள்ள உட்கார வைக்கணும், திமுக சார் உள்ள உட்கார வைக்கணும்னு பேசினாரு. அவருக்கு உள்ள உட்கார வச்சு இன்னைக்கு அவர் வெளியே வர்றாரு, ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு. அவர் என்னமோ தியாகி ரேஞ்சுக்கு போயிட்டு புழல் ரோடு டிராபிக் ஜாம் ஆகி இருக்கிற கட்சிக்காரெல்லாம் போயிட்டு காலையிலையும் தோல்லையும் விழுந்துட்டு இவர் சொல்ற நான் உன் காலில் விழுவன்றாரு, அவன் உன் காலில் நான் விழுவன்றான். அங்க என்னங்க நடக்குது? ஒரு குற்றவாளி இன்னும் வந்து இல்ல இன்னும் விடுதலை இல்ல இல்ல விடுதலை விடுதலை செய்யப்படாத ஒரு குற்றவாளி, ஜாமீன்ல பிணையிலே வந்திருக்க ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளி என்னமோ தியாகி மேல சித்தரிக்க தியாகி போல சித்தரிக்கும் பொழுது இல்ல நான் நான் தான் அவங்க கட்சிக்கு அவர் தியாகிங்கும் போது ஆராசா ஒரு தியாகி, திகார் ஜெயில் சென்ற ஒரு தியாகி, கனிமொழி திகார் ஜெயில் சென்ற வந்த தியாகி, அந்த தியாகிங்களுக்கு பதவி கொடுங்க.
பாருங்க, திட்டமிட்டு அமலாக்கத்துறையை ஏவி விட்டு நீங்கள் இது பண்ணீங்க. அவங்க கட்சிக்கு அவங்க தியாகிதான்.
இவருக்கு நாளைக்கு அமைச்சர் பதவி கொடுக்க, இன்னைக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு முதலமைச்சர் பதவி கூட துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானே. இவரோட அவங்க இப்ப உதயநிதி இன்னும் போவே இல்லை, தியாகி ஆகலை இல்லை இன்னும். அவர் ஒரு வருஷம் புழலுக்கு அனுப்பிட்டு அப்புறம் கொடுக்கணும் வேணாம்னு சொல்லி, இது நான் சொல்லல, மக்கள் எதிர்பார்க்கறாங்க. நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க?
அதாவது உதயநிதி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு கொடுக்கணும்.
ஆமா, அனுபவம் தானே. கருணாநிதி வந்து கள்ளக்குடியில தலை தலையை வச்சுட்டு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். பாளையங்கோட்டை ஜெயிலில் பாம்புகள் பள்ளிகள் நடுவெனிலே அப்படின்னு பாட்டுலாம் பாடிட்டு வந்தாரு.
பள்ளி நடுவில்
அப்புறம் கொடுத்தாங்க. அதே போல இவருக்கும் கொடுங்க. இவரு நம்ம ஸ்டாலின் மிசால உள்ள போயிட்டு வந்து வாயில அப்புறம் கோணையாச்சு அப்படின்னாங்க. அதே போல இவருக்கும் ஒரு வருஷம் ஒரு வருஷம் போயிட்டு வரட்டும், அனுபவம் வாங்கிட்டு வரட்டும். இப்போ ஏற்கனவே சொன்னார் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், இது முப்பது வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டு இருக்காங்க மருமகனும் மகனும் சேர்ந்துட்டு அப்படின்ட்டு. அதுதான் உள்ள போயிட்டு வரட்டுமேங்க. அங்க உங்க கட்சியில தான் இது உள்ள போய் திமுக கட்சி பிரச்சனை குற்றம் செய்து உள்ள ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா வந்து தியாகி, அந்த தியாகி செயல் போயிருக்காங்க, தியாகியா இருந்திருக்காங்க, திகார் ஜெயில் போயிட்டு தியாகி இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுங்கன்ற. இதுல என்ன குறைய கண்டுபிடிச்சீங்க நீங்க?
நீங்கள் வந்து நீங்கள் அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு பேசலை, அவர் உள்ளே போகணும்னு சொல்லி தான் பேசுகிறீங்க.
ஐயோ, அவருக்கு அனுபவம் வரணும்னு பேசுறேன், அவருக்கு அறிவு வளரணும்னு பேசுறேன்.
விளையாட்டு அமைச்சராக இருந்து பல்வேறு சாதனை புரிஞ்சு இப்போ ஒலிம்பிக்கில் கூட தமிழகத்தை சேர்ந்தவங்க நிறையா வந்து பாரா ஒலிம்பிக்கில் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து காமன்வெல்த்தில் ஜெயிச்சாங்க, செஸ் ஒலிம்பியாட் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி சாதனை புரிஞ்சு அதோட ப்ரொமோஷன் தான் இப்போ வந்து துணை முதல்வர் பதவி.
நீங்க என்ன சின்னால்பட்டியில் கூப்பிட்டாங்க, அந்த பெட்டியில் கூப்பிட்டாங்க, இந்த பெட்டியில் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கீங்க. அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுக்க சம்பளம் கிடையாது, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க சம்பளம் கிடையாது, மெட்ரோ ரயிலுக்கு திட்டப்பணிகளுக்கு சம்பளம் பணம் கிடையாது, பஞ்சாயத்து அந்த இதுகளுக்கு வந்து பணம் கிடையாது, நிறையா ஒரு ஊரில் வந்து ரோடு போடுற இது வசதி கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சுச்சுன்னா அங்கே தெப்ப குளத்தை பார்க்கலாம். நீங்கள் இதுக்கெல்லாம் நிதியை ஒதுக்காம இங்கே யாரை மெச்சிக்கிறதுக்கு இல்லை யார் பாராட்டுறதுக்காண்டி அங்கே வந்து இங்கே வந்து அந்த ரோடு இது கார் ரேஸ் விட்டீங்க. நான் சொன்ன உருளையும் கார் ரேஸ் உடனே முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் கொண்டு உள்ள அந்த மாதிரி பஞ்ச இது கிராமங்களில் சாலை இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த மாதிரி தரமான சாலையை போட்டு அங்கே நீங்கள் ரேஸும் விட்ட மாதிரி இருக்கும், மக்களுக்கு ரோடும் வந்த மாதிரி இருக்கும். ஏன் அங்கே கொண்டு போய் விடணும்னு எனக்கு
இதனால் வெளிநாட்டு முதலீடு வந்துக்குல இந்த கார் ரேஸ் நடத்துனதுனால.
எந்த முதலீடு வந்துச்சு? யார் சொன்னா? வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு போறீங்களே, அதோட வேற முதலீடு என்ன வந்துருப்போம்? இப்போ கூட ஒரு நம்ம பஞ்சாயத்து முதல்வர் போயிட்டு வந்த தமிழக பஞ்சாயத்து முதல்வர் வந்து அமெரிக்கா போயிட்டு வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி மூவாயிரத்தி இரநூறு கோடி அப்படின்னாரு. வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்கார அமைச்சரே சொன்னாரு. நீங்க அந்த பணத்தை கொண்டு உள்ள செலவு பண்ணலாமே. இன்னொன்னு பாருங்க, நீங்க வந்து இவர் இப்ப துணை முதல்வர்னு பேசிட்டு இருக்கீங்க. இவரு அதாவது தமிழக பெண்கள் வந்து எல்லாருமே கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு யார் சொன்னா? இப்ப சமீபத்தில் பேட்டி பாத்தீங்களா? அவங்க கட்சியில இருக்க கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன், பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் சொல்றாரு, தமிழக பெண்கள் அனைவரும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் சொல்ல, நீங்க சொல்ற மாதிரி பிடிக்காத நாங்க சொல்லல, கூடவே இருக்கிற கூட்டணி கட்சிக்காரன் சொல்றான், கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாரு, தமிழக பெண்கள் பூரா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கூட நிம்மதியா இல்லை, ஒருத்தர் கூட சந்தோஷமா இல்லை, காரணம் இந்த திமுக ஆட்சி தான் அப்படின்றாரு.
ஆமாம்,
சரி, அவரை அப்படி விட்டுட்டு அங்கிருந்து வந்தீங்கன்னா அந்த சீனா கண்டி முன்னிட்டு கொடுக்கணும் தேசத்துரோக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன்லாம் சொல்றாங்க, பெண்கள் பூரா அழுகுறாங்க, நிமிடத்திற்கு ஒரு பாலியல் பலாத்காரம் வன்புணர்வு நடந்துட்டு இருக்குது.
தமிழ்நாட்டில் இது கம்யூனிஸ்டுக்காரங்க சொன்னாங்களே, நம்ப முடியலையே.
ஆஹ் தமிழ்நாட்டுல பால பாலகிருஷ்ணன் சொல்லி பேட்டியில சொல்லியிருக்காரு, முத்தரசன் பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு.
ம். ஆனால் இப்போ திருமாவளவன் என்ன வந்து கொதிச்சு எழுந்துட்டாரே, திமுக கூட்டணியை விட்டு போக போறாரு.
இல்ல நான் இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் இல்ல நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேருமே வந்து உன் கூட கூட்டணியில இருக்கிறவங்க இன்னொருத்த பத்தி இருபத்தோரு ரூபாய் கட்சி அடகு வச்சாங்க, இருபத்தஞ்சு கோடிக்கு அடகு வச்ச கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் சொல்றான் ஆட்சி சரியில்லை அப்படின்னு கூடவே இருக்கிறவன் இவன் சொல்றான், திருமாவளவன் பிளாஸ்டிக் திருமாவளவன் சொல்றாரு. அப்ப இப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து யாரை வந்து சமாதானப்படுத்த இல்ல யாரை வந்து சந்தோஷப்படுத்த இவரை துணை முதல்வர் ஆக்குறீங்க?
அதனால வந்து துணை மு முதல்வர் பதவி தேவையில்லைங்கிறீங்க,
துணை முதல்வர் தகுதி இல்லை அவருக்கு.
தகுதி இல்லை.
என்ன தகுதி இருக்கு?
சரி, கனிமொழி அக்காவோ துரைமுருகனையும் போட்டால் ஏற்றுக்க
அவங்க ஏங்க நீங்க அக்கான்னு சொல்றீங்க? முப்பது உங்க மேல முப்பது உங்களுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு அக்கான்னு சொல்லுங்க. அந்த அம்மாக்கெல்லாம் பாட்டிக்கெல்லாம் ஐம்பது வயசு மேல ஆச்சுங்க, முப்பது வயசு தாத்தா ஆகுது.
இல்லை. ஒரு ஒரு அப்பானா மகனுக்கு செய்யணும் தான் நினைப்பாரு. அந்த வகையில் பார்க்குறப்ப வந்து முதலமைச்சர் துணை முதல்வர் பதவி மகனுக்கு கொடுக்குறது சரிதானே?
நான் அதை அருமையா சொன்னீங்க நீங்க.
அவரோட மனநிலையில இருந்து பாருங்க.
இல்ல அருமையா சொன்னீங்க. அப்பா வந்து பிள்ளைக்கு அடிச்சு வச்ச கொள்ளை பணத்துல கொடுக்கட்டும், இல்ல அடிக்க போற கொள்ளை பணத்தை எடுத்து கொடுக்கட்டும், இல்ல அப்பா தாத்தா அடிச்சு வச்ச கொள்ளை பணத்தை எடுத்து கொடுக்கட்டும். தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க அப்பா விட்டு சொத்தாங்க இது.
இல்லை அவங்க அப்பா வீட்டு காசா இது எடுத்து கொடுக்கறதுக்கு? தமிழ்நாடு கையில் எடுத்து கொடுத்துருக்க பெரிய என்னமோ அவங்க வீட்டு சொத்தை எடுத்து அவர் சொத்தை பூரா பங்கு
மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதை செய்கிறாங்க.
மக்கள் தேர்ந்தெடுத்தது ஒன்று முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க, அது கண்ணீர் வச்சுட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோயிலை இடிச்சிட்டீங்க, லட்சக்கணக்கான இது மக்களை வந்து க க துன்புறுத்திட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்துட்டு மகளிருக்கெல்லாம் வந்து இது கொடுத்தாங்க, நம்ம இருசக்கர வாகனத்துக்கு நிதி கொடுத்தாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க?
தாலிக்கு தங்கம்.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இவர் என்ன பண்ணார், வந்தவுடனே உலாமாக்களுக்கும் பாதிரியார்களுக்கும் வந்து பைக் கொடுத்தாரு. பாதி கஷ்டப்படுற பெண்களுக்கு கொடுத்த பைக்கை நிப்பாட்டு உலமாக்கு அவங்களுக்கு பணமே வரலையா? எந்த பேப்பரை பிரிங்க, இதுல வச்சு தங்கத்தை கடத்தினா, அதுல வச்சு தங்கத்தை கடத்தினா, நகை இது நிலத்தை இதை கடத்தினா, நம்ம ஹவாலா பணம் இத்தனை கோடி வந்துச்சு, ஐநூறு கோடி வந்துச்சு, ஆயிரம் கோடி வந்துச்சு, அவங்களுக்கு பைக் வாங்க காசுல உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்க யாரு கொடுக்கணுமோ அவங்க கொடுக்க இன்னொருத்தர் கொடுத்துருக்கீங்க. அது யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க? இப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திமுக தமிழகம் வந்து திமுகவோட சொத்து, கோபாலபுரத்து சொத்துன்னா நீங்க யாருனாலும் கொடுத்துட்டு போகலாம். இது எங்களுக்கு அப்பாவி மக்களும் உள்ள உட்காந்துட்டு இருக்குங்க. உங்களை நம்பி ஏதாவது பண்ணிட மாட்டீங்களா, மக்கள் ஏதாவது நல்லா சந்தோஷப்பட்டுற மாட்டாங்களா, சந்தோஷம் சிரிச்சிட மாட்டாங்களா பார்த்துட்டு இருக்கோம் உட்காந்துக்கிட்டு. ஏதாவது ஒண்ணு தப்பி தவறியா சொல்லுவாங்க, எச்ச கையில காக்கா ஓட்டிட மாட்டான்னு, சோத்து பொறுக்க காக்கா உளுந்துராதான்னு நான் பார்த்துட்டு இருக்கோம். ஆன்ட்டு திராவிட காக்கா வந்து ஏதாவது போட்டுறாதா மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க அப்படிலாம் போடவே மாட்டேன், அப்பன் பாப்பேன் பையன் பேரன் அப்படிதான் போவேன்னா அப்போ ஓட்டு போட்ட மக்களுக்கு என்னதான் செய்ய போறீங்க?
சரி, அப்படின்னா இது தவறுங்கிறீங்க.
நான் சொல்லலைங்க, தமிழக மக்களே அதான் சொல்றாங்க. ஓட்டு போட்டு வருத்தத்தில் இருக்கிற மக்களும் அதான் சொல்றாங்க. கூடவே இருக்க திருமாவளவன் அதான் சொல்றாரு. ஏன்னா நல்லா பாருங்க, திருமாவளவன் இதுக்கு முன்னாடிலாம் துணை இதுக்கு சொல்லவே இல்லை. பெண்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. இவன் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் வந்து இதே போல வந்துட்டு பெண்கள் வந்து பா பாலியல் பழத்தை உட்ப உட்படுத்தப்படுறாங்க இப்பதான் சொல்றாங்க. அதுக்கு திருமாவளவன் வந்துட்டு பெண்கள் கண்ணீர் விடுறாங்க, தாய்மார்கள் ஒரு தாய்மார்கள் நிம்மதியில கண்ணீர் விடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் வந்துட்டு பெண்கள்லாம் வந்து பாலியல் பழக்கத்துக்கு இது உட்படுத்தப்படுறாங்கன்ட்டு இப்பதான் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க, எப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க, இவருக்கு எப்போ துணை முதல்வர் பேச்சு அடிபட்டுச்சோ அப்பதான் சொல்றாங்க. அவங்க கட்சியில
அப்படின்னா திருமாவளவன் என்ன துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரு.
துணை முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாரோ அது தெரியல, அவருக்கு தான் தெரியணும். ஆனா உதயநிதி வரக்கூடாதுன்னு தெளிவா இருக்காங்க அவங்க. அதனாலதான் இதுவரை கூட்டணி கட்சியில இருந்தவங்க, இதுவரை பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் பரவாயில்ல அவங்க கூட தான் உட்காந்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து உள்ள வந்து கிளப்பிடுறாங்க. ஆதவ கிருஷ்ணான்னு ஒருத்தர் சொல்றாரு, ஏன் எங்க தலைவர் நீ கொடுக்க கூடாதா, நாங்க எங்களால நீ ஜெயிச்சு வட மாவட்டத்துல ஜெயிச்ச அப்படின்ட்டு. ஒண்ணு இவருக்கு ரோசம் இருக்கு, திமுக தலைவர் ரோசம் இருந்துச்சு என்ன சொல்லுவாங்க, வட மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் ஜெயிச்சு எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா செய்ய சொல்லிட்டு கூட்டணி இல்லாம நின்று ஜெயிச்சு மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். இல்ல அவங்களுக்கு ரோசம் இருந்துச்சுன்னா இதை விட்டு வெளியே வரணும். இது எதுவுமே நடக்கப்பட கிடையாது. அவங்கள பொறுத்தவரை என்ன, உதயநிதி நான் சொல்லல, உதயநிதி முதல் துணை முதல்வர் வர்றது திருமாவளவனுக்கும் விருப்பம் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விருப்பம் கிடையாது. ரவுடி ஒருத்தர் இப்போ வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்காரு செல்வ பெருந்தகை, அவருக்கும் விருப்பம் கிடையாது.
செல்வ பெருந்தகை.
அப்போ கூட்டணி கட்சி யாருக்குமே துணை முதல்வரும் விருப்பம் கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி கோபாலபுரத்தில் உள்ளவங்க வந்துட்டு தமிழ்நாடு வந்து தான் சொத்தா நினைச்சிட்டு இவருக்கு கொடுக்குறாங்க. தமிழக மக்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு கூட்டணி கட்சிக்கும் விருப்பம் இல்லாத ஒரு செயலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி, நன்றிண்ணே.
சந்தோஷம்.